ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கர்ப்ப காலத்தில் செய்ய வேண்டியவை அண்டு செய்யக்கூடாதவைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவது செய்ய வேண்டியவை சீரான உணவு. கர்ப்ப காலத்தில் தாய்க்கும் குழந்தைக்கும் தேவையான ஊட்டச்சத்து உள்ள உணவுகளை கொடுக்க வேண்டும். பழங்கள், காய்கறிகள், முழு தானியம், புரதச்சத்து நிறைந்த உணவுகளை உட்கொள்ள வேண்டும். போதுமான அளவு தூக்கம். கர்ப்ப காலத்தில் உடல் சோர்வாக இருக்கும். எனவே போதுமான அளவு தூக்கம் அவசியம். மிதமான உடற்பயிற்சி. கர்ப்ப காலத்தில் மிதமான உடற்பயிற்சி மேற்கொள்வது மிகவும் நல்லது. மருத்துவரின் ஆலோசனையின்றி எந்த மருந்துகளையும் உட்கொள்ளக்கூடாது. தடுப்பூசிகள். கர்ப்ப காலத்தில் சில தடுப்பூசிகள் போட வேண்டியது அவசியம். மருத்துவரின் ஆலோசனைப்படி போட்டுக்கொள்வது நல்லது. மன அழுத்தத்தை தவிர்த்தல். கர்ப்ப காலத்தில் மன அழுத்தத்தை தவிர்ப்பது மிகவும் நல்லது. தியானம், யோகா போன்றவற்றை மேற்கொள்வது நல்லது. செய்யக்கூடாதவைகளை பற்றி இப்போ பார்க்கலாம். புகைப்பிடித்தல் மற்றும் மது அருந்துதல். ககை கர்ப்ப காலத்தில் புகைப்பிடித்தல் மற்றும் மது அருந்துதல் கருவுக்கு தீங்கு விளைவிக்கும். எனவே இவற்றை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். சில மருந்துகள் மருத்துவரின் ஆலோசனையின்றி உட்கொள்வது மிகவும் ஆபத்தானது. சில உணவுகள் கர்ப்ப காலத்தில் தவிர்ப்பது நல்லது. பப்பாளி, அன்னாச்சி, சரியாக சமைக்கப்படாத பச்சை மீன், இறால், கடல் உணவுகளை தவிர்க்க வேண்டும். அதிக உடல் உழைப்பு. அதிக நேரம் நின்று கொண்டிருத்தல், கடினமான பொருட்களை தூக்குதல் போன்ற அதிக உடல் உழைப்பை தவிர்க்க வேண்டும். சத்தம் அதிகமாக உள்ள இடத்திற்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். நீண்ட பயணங்களை தவிர்ப்பது நல்லது. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், அண்ட் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.